இப்போ இன்ஸ்டாகிராம்ஸ்ல எல்லாம் physiotherapy பண்ற மாதிரி வீடியோ போடுறீங்க. லாஸ்டா நீங்க போட்டிருந்த வீடியோல கூட ஒருத்தருடைய கையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு அவரு வலிக்குது அந்த மாதிரி சொல்றாரு. எல்லா பிசியோதெரபிஸ்டும் இப்படிதான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களா, இல்ல நீங்க மட்டும் தான் அப்படி பண்றீங்க?
அதாவது மேடம், நான் அது பண்ணது பேர் ஸ்ட்ரெச்சிங் மேடம். ஸ்ட்ரெச்சிங் டெக்னிக் பண்றப்ப கொஞ்சம் பெயின் வரத்தான் செய்யும். மடக்கு மடக்கு நீட்டு நீட்டுன்றது அது ஒரு வெர்பல் கமாண்ட் மேடம்.
காளி சூலி ஹோலி.
ஆடியன்ஸோட வாய்ஸா நான் கேட்கறேன் சார். உங்களை பாக்குற உங்க வீடியோஸை பாக்குற ஆடியன்ஸ்க்கு இவ்வளோ கொஷின்ஸ் இருக்கு, அதை தான் நான் உங்ககிட்ட கேட்கறேன். உங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஒரு ஆடியன்ஸோட வாய்ஸா நான் இப்போ உங்ககிட்ட இந்த கொஷின்லாம் கேட்கறேன். ஆக்டர்னு சொல்றீங்களே, இந்த மாதிரி நீங்க பண்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னொருத்தர் வந்து ட்ரால் பண்ணி உங்களை கிண்டல் பண்ணி வீடியோவா போடுறாரு, உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்?
ஆடியன்ஸ்ல பல டைப்பா இருப்பான்ல மேடம். போட்டிருந்தாங்க, அதையும் நான் கோவம் தான் வந்துச்சு
எதுக்கு சார் வருது? ஒரு ஆக்டர் அவ்வளவு உயிர் கொடுத்து நடிச்சிருக்காரு, அவருடைய சீன் எடுத்து நீங்க கோமாளித்தனமா பண்ணி போடுறீங்க, அது உங்களுக்கு தப்பா தெரியல. உங்களை ரியல் லைஃப்ல நீங்க பண்ற ட்ரீட்மெண்ட்டா அவர் கோமாளித்தனமா போட்டா உங்களுக்கு கோவம் வருதா?
மேடம். உண்மையை சொல்லவா உண்மையை சொல்லவா நான் அப்படி கோவமே பண்ணலையே மேடம்.
இப்பதான் கோவப்பட்டேன் நீங்க தான் சொன்னீங்க.
யார சொன்னீங்க? ஓ, அது அது பண்ணது மத்தவங்க பண்ணல மேடம், எங்க பிசியோதெரபிஸ்ட்ல
சமாளிக்காதீங்க சார். இப்போ வந்து நீங்க ஒரு ஆக்டர், நான் தான் பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு சொல்றீங்க. சரி, உங்களுக்கு ஒரு டாஸ்க்.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
சிவாஜி கணேசன் சார், சரி அவரை பத்தி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே சொல்லிட்டீங்க. வேற ஏதாவது ஒரு ஹீரோ, இப்போ வந்து கஜினி சூர்யா மாதிரி பண்றீங்க இல்லையா, அதே சீனை தனுஷ் பண்ணா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பண்ண முடியுமா? ட்ரை பண்ணிருக்கீங்க?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைலு.
அப்படி இல்லை சார், ஆக்டர்னா எது கொடுத்தாலும் நடிக்கணும்ல. கமெண்ட்ஸ்ல எல்லாம் நீங்க ரொம்ப இன்னோசென்ட், பாவம், அப்பாவி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ரியாக்ட் பண்றீங்க.
நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு மேடம். நானு தர்பூசணி எல்லாம் பிளான் பண்ணியே பண்ணல.
அழுகை சார், அழுவுறீங்களா சிரிக்கிறீங்களா? சொல்லிட்டு செய்யுங்க.
அழுகிறதா மேடம்,
ஆச்சரியம், கோபம், தயவு செஞ்சு வெக்கப்படுங்க சார்.
வெக்கப்படுறதா?
பிசியோதெரபிஸ்ட்னு சொல்றீங்க, அப்புறம் டாக்டர்னு வேற சொல்லிக்கிறீங்க. டாக்டர்னு நீங்க எப்படி சொல்லலாம்? சுப்ரீம் கோர்ட் வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்லாம் கிடையாது, டாக்டர்னு சொல்லிக்க கூடாதுன்னு ஆர்டரே போட்டிருக்காங்க. எல்லா இன்டர்வியூலும் நீங்க டாக்டர் டாக்டர் டாக்டர்னு சொல்றீங்க.
பிசியோதெரபி வந்து இப்போ வளர்ந்து வர ப்ரொஃபஷன் மேடம். இப்போ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி வந்து பார்த்தீங்கன்னா பிசியோதெரபிஸ்ட் அவ்வளோ சப்போர்ட். அவர் தான் வந்து குஜராத்தில் குஜராத் ஸ்டேட் கவுன்சிலை ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட்லேயே பேருக்கு முன்னாடி டாக்டர்னு போட்டு கொடுக்குறாங்க. டாக்டர்னா அது வந்து ஒரு லேட்டின் வார்த்தை, டீச்சர்னு அர்த்தம். ட்ரெடிஷ்னலாக தான் எல்லாரும் போட்டுக்கிறாங்க, யாருக்குமே லீகல் ரைட்ஸ் கிடையாது.
இப்போ இன்ஸ்டாகிராம்ஸ்ல எல்லாம் physiotherapy பண்ற மாதிரி வீடியோ போடுறீங்க. லாஸ்டா நீங்க போட்டிருந்த வீடியோல கூட ஒருத்தருடைய கையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு அவரு வலிக்குது அந்த மாதிரி சொல்றாரு. அப்புறம் என்ன பண்றீங்க, மடக்கு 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 நீட் நீட் நீட்டுன்றீங்க. எல்லா பிசியோதெரபிஸ்டும் இப்படிதான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களா, இல்ல நீங்க மட்டும் தான் அப்படி பண்றீங்க?
அதாவது மேடம், ட்ரீட்மெண்ட் டெக்னிக் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the person. நான் அது பண்ணது பேர் ஸ்ட்ரெச்சிங் மேடம். ஸ்ட்ரெச்சிங் டெக்னிக் பண்றப்ப கொஞ்சம் பெயின் வரத்தான் செய்யும். மடக்கு மடக்கு நீட்டு நீட்டுன்றது அது ஒரு வெர்பல் கமாண்ட் மேடம்.
காளி சூலி ஹோலி.
ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு அது நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும். இதுவே ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுக்கு பண்ணக்கூடாது.
இந்த மாதிரி நீங்க பண்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னொருத்தர் வந்து ட்ரால் பண்ணி உங்களை கிண்டல் பண்ணி வீடியோவா போடுறாரு, உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்?
போட்டிருந்தாங்க, அதையும் நான் கோவம் தான் வந்துச்சு.
எதுக்கு சார் வருது? ஒரு ஆக்டர் அவ்வளவு உயிர் கொடுத்து நடிச்சிருக்காரு, அவருடைய சீன் எடுத்து நீங்க கோமாளித்தனமா பண்ணி போடுறீங்க, அது உங்களுக்கு தப்பா தெரியல. உங்களை ரியல் லைஃப்ல நீங்க பண்ற ட்ரீட்மெண்ட்டை அவர் கோமாளித்தனமா போட்டா உங்களுக்கு கோவம் வருதா?
மேடம் உண்மையை சொல்லவா உண்மையை சொல்லவா நல்லா தான் மேடம் நடிச்சிருக்கோம் கண்டிப்பா.
நல்லா நடிக்கிறீங்களா நடிக்கலையான்னு நான் கேட்கல சார்.
ம் மேடம் நீங்க உங்க ஒப்பீனியன் சொல்றீங்கல்ல.
உங்களுக்கு ஏன் கோவம் வருதுன்னு நான் கேக்குறேன். உங்களுக்கு எது கோவம் வருது? அவர் பாட்டு கோமாளித்தனமா பண்ணிட்டு போறாரு, உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
நான் அப்படி கோவமே பண்ணலையே மேடம்.
இப்பதான் கோவப்பட்டேன்னு நீங்க தான் சொன்னீங்க.
யார சொன்னீங்க? ஓ, அது அது பண்ணது மத்தவங்க பண்ணல மேடம், எங்க பிசியோதெரபிஸ்ட்லேயே.
சமாளிக்காதீங்க சார்.
இல்ல இல்ல நான் சொல்றேன் மேடம், எங்க பிசியோதெரபிஸ்ட்ல ஒருத்தர் எடுத்து போட்டுருந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மாறும் மேடம், ஒவ்வொரு கைக்கும் மாறும். ஸோ ஒவ்வொருத்தவங்க பண்ற வெர்பல் கமெண்ட் இன்னொருத்தவங்க கிண்டல் பண்ணக்கூடாது.
இப்போ வந்து நீங்க ஒரு ஆக்டர், நான் தான் பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு சொல்றீங்க. சரி, உங்களுக்கு ஒரு டாஸ்க்.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
சிவாஜி கணேசன் சார், சரி அவரை பத்தி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே சொல்லிட்டீங்க. வேற ஏதாவது ஒரு ஹீரோ, இப்போ வந்து கஜினி சூர்யா மாதிரி பண்றீங்க இல்லையா, அதே சீனை தனுஷ் பண்ணா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பண்ண முடியுமா? ட்ரை பண்ணிருக்கீங்க?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைலு.
அப்படி இல்லை சார், ஆக்டர்னா எது கொடுத்தாலும் நடிக்கணும்ல.
அதான் அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்டைல். ஓகே, தனுஷ் அண்ணா பண்ணா
இப்ப தெரியுதா சார் ஒரு ஆக்டர்னா எப்படி இருக்கணும், என்ன சீன் கொடுத்தாலும் நடிக்கணும்.
நானுமே இல்ல நான் பண்ணி காட்டுறேன் பண்ணி காட்டுறேன் இல்லைன்னு சொல்ல, தனுஷ் அண்ணானுக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ். நானுமே அதை சூர்யா பண்ண மாதிரி பண்ணல. சூர்யா வந்து இப்படி பண்ணிருப்பார் மேடம்.
இமிட்டேட் பண்றதை எல்லாரும் தான் சார் பண்ணுவாங்க.
நான் சொல்றதே நீங்க கேட்கலையே மேடம். சூர்யா பண்றது இப்படி பண்ணுவார், நான் என் ஸ்டைல தான் பண்ணேன்.
அது ஒரு ஆக்டிங்லாம். நீங்க இதை இதை வந்து பெருசா சொல்லாதீங்க. ஒரு ஆக்டர் அப்படின்னா என்ன சீன் கொடுத்தாலும் ஒரு ஒரு சீன் சொன்னாலும்
அதுல சீனே இல்ல மேடம். தண்ணி தர்பூசணி சாப்பிடுறது
நீங்க இப்ப பண்ண முடியுமா முடியாதா சார்? அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா இல்லையா? நீங்க ஒரு நல்ல ஆக்டர், நீங்க தான் சொல்றீங்க. இப்ப அந்த சீனை நீங்க தனுஷ் பண்ற மாதிரி பண்ண முடியுமா முடியாதா?
மேடம் நான் சொல்ல வர்றதை கேளுங்க மேடம். ஒவ்வொருத்தவங்களுக்கு அதாவது தர்பூசணியில வந்து ரொம்ப வந்து ஆக்டிங் வராது, ஓகேங்களா? நம்ம காட்டுற முடியல நான் சொல்ல வரல மேடம், நம்ம காட்டுற ஸ்டைலும் பார்க்குற பார்வைக்கு தான் மக்கள் வந்து அதுல விழுந்துட்டாங்க.
முடியலன்னு ஒத்துக்கோங்க சார். விழுந்துட்டாங்க, அதனால நீங்களா ஆக்டர் நம்பிட்டீங்க.
ம் மேடம் மேடம் அதாவது அவ்வளோ ஓப்பனாக சொல்லுவா மேடம், தர்பூசணியே வந்து நிறைய பேர் இதாக வச்சிருக்காங்க மேடம். நான் இப்படி பண்ணியிருப்பேன் இல்லையா, ப்ரொஃபைல் பிக்சராக வச்சிருக்காங்க. நீங்க நிறைய பாசிட்டிவ் விஷயங்களே விட்டுட்டீங்க, நெகட்டிவ் மட்டுமே பேசுறீங்க. நிறைய பேர் அது ப்ரொஃபைல் பிக்சரா
ஆடியன்ஸோட வாய்ஸா நான் கேட்கறேன் சார். உங்களை பாக்குற உங்க வீடியோஸை பாக்குற ஆடியன்ஸ்க்கு இவ்வளோ கொஷின்ஸ் இருக்கு, அதை தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். உங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஒரு ஆடியன்ஸோட வாய்ஸா நான் இப்போ உங்ககிட்ட இந்த கொஷின்லாம் கேட்குறேன். ஆக்டர்னு சொல்றீங்களா,
ஆடியன்ஸ்ல பல டைப்பா இருப்பான்ல மேடம். அதாவது ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு மைண்ட் இருக்கும், என்னடா அவன் இப்படி நல்லா கிளிக் ஆகுறானே ஃபேமஸ் ஆகுறானே ஒருத்தன் என்னப்பான், ஒருத்தன் வந்து வீமுகன் கமெண்ட் போடுவான். பிடிச்சவங்க வந்து எதுவுமே சொல்லாம இருப்பாங்க. ஏன்னா பாசிட்டிவா கமெண்ட் போடுறவனுக்கு அவனுக்கு கீழே வந்து நிறைய பேர் தப்பு தப்பா கெட்ட வார்த்தையில போடுறாங்க மேடம். ஸோ வந்து அது கமெண்ட் பண்றவங்களுக்குமே அதை ஹர்ட் பண்ணும். அதனால நானே என்ன பண்ணுவேன், எனக்கு நிறைய பேர் நல்ல கமெண்ட் போட்டால் அதை டெலிட் பண்ணி விடுவேன் ஃபீமேல்ஸ்லாம் இருந்தா. ஏன்னா நம்மளால அவங்க ஹர்ட் ஆயிடக்கூடாது. பப்ளிக் ஃபோரம் மேடம், எல்லாரும் யோசிச்சு தான் பண்ணுவாங்க மேடம். டக்கு டக்குன்னு பிடிச்சவங்க
நீங்க நல்லா யோசிச்சு தான் சார் பண்ணீங்க. என்ன பண்ணா என்ன ஆகும், எப்படி ட்ரெண்ட் ஆகலாம், எல்லாம் யோசிச்சு தான் பண்றீங்க சார் நீங்க.
மேடம் நான் ஸ்ட்ரெயிட் அப்படிலாம் கிடையாது மேடம். தர்பூசணி பண்ணதெல்லாம் நான் பேஷண்ட் பார்க்க ட்ரீட்மெண்ட் பண்ண போய்
ஏன்னா கமெண்ட்ஸ்ல எல்லாம் நீங்க ரொம்ப இன்னோசென்ட், பாவம், அப்பாவி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ரியாக்ட் பண்றீங்க.
நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு மேடம். நான் தர்பூசணியெல்லாம் பிளான் பண்ணியே பண்ணலை. நான் எல்லா வீடியோலையுமே நீங்க பாருங்க.
நீங்க அந்த தர்பூசணி கதையை விடுங்க சார்.
சரி சரி,
நீங்க வேற ஏதாவது ஒரு சீன் இப்போ பெஸ்ட்டா எங்களுக்கு நடிச்சு காமிங்க சார். உங்களால் நீங்க எப்படி நடிக்கிறீங்கன்னு நாங்க சொல்றோம் சார்.
என்ன சீன் பண்ணணும்? சிவாஜி கணேசன்ட்ட எனக்கு பிடிச்சது மேடம், அடிக்கடி இந்த நெஞ்சு வலி வர்ற மாதிரி பண்ணுவார். அதை நான் என் ஸ்டைலில் ஒன்று பண்ணி காட்டுறேன் மேடம். சிவாஜி கணேசன் அந்த ஒரு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, இதை எம்ஜிஆர் சார் பண்ணா எப்படி பண்ணுவாரு? இதே இதே சீனை எம்ஜிஆர் சார் எப்படி பண்ணுவார்?
எம்ஜிஆரோட ஆக்டிங் அது டிஃப்ரெண்ட் மேடம். எம்ஜிஆர் வந்து
அதே சீனை எம்ஜிஆர் சார் பண்ணியிருந்தா எப்படி பண்ணியிருப்பாருன்னு நான் கேட்கிறேன்.
அவரே அவர் அவரோட ஸ்டைலில் பண்ணியிருப்பாரு.
எப்படி பண்ணியிருப்பாரா? ஏதோ பண்றீங்க, சரி ஓகே. இந்த நவரசம்லாம் ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்களே, அது அது இப்போ ட்ரை பண்ணலாமா?
நீங்க கேளுங்க, நான் பண்றேன்.
பயம், வீரம், இப்படி பண்ணிட்டா வீரம்.
அது ஒரு வீரம் தான் நெஞ்ச நிமித்தி. அது அப்படி பண்றது மட்டும் இல்லை மேடம்,
வீரமா ஆக்டர்ஸ் யாரும் சினிமால பண்ண அந்த ரீல்ல அந்த சீன்லாம் நீங்க
ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு மாதிரி வரும். இப்போ ஒரு கல்லை தூக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதான் அப்படியே தூக்கி வீரமா தூக்குவாங்க. ஒவ்வொரு சீனுக்கும் ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கு ஏத்தாப்புல அது மாறும்.
எல்லா ரீல்லையும் நீங்க இப்படிதான் சார் பண்றீங்க. வேற ஏதாவது புதுசா பண்ணுங்க. வீரம்.
அதான் நான் சொல்றேன், சீன் மாறும். வீரம்னு வச்சுக்கோங்களே, இப்போ ஒரு மாடை அடக்க போறாருன்னா அது அதுல ஒரு வீரம் தெரியும். இப்படி வச்சு ஒரு ஜல்லிக்கட்டுல அடக்குறாங்கன்னா அதுல ஒரு வீரம் தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த சீனுக்கு ஏத்தாப்புல மா- மாறும் மேடம்.
ஏன் சார் அழுகை? சார் அழுவுறீங்களா சிரிக்கிறீங்களா? சொல்லிட்டு செய்யுங்க சார்.
அழுகிறதா மேடம்?
அழுவுறீங்களா? ஆச்சரியம். கரண்ட் எதுவும் அடிச்சிச்சா சார்?
சரி, ஆச்சரியம் அப்படிதான் பார்ப்போம். ஓ, இப்போ ஒன்றும் இல்லை, நானே மொபைல் பார்த்துட்டு ஓ
ஒரு டைரக்டர் இப்போ உங்களை கூப்பிட்டு ஆடிஷன் வைக்கிறாரு, ஆச்சரியப்படுங்கன்னா இப்படிதான் படுவீங்களா? அவர் முன்னாடி போய் இப்படி பார்ப்பீங்களா?
ஆமா, eyebrow raising madam, eyebrow raising தான். அந்த மூவ்மெண்ட்டை தான் காட்டணும் நம்ம.
மகிழ்ச்சி, சிரிப்பு, இது ஒண்ணுதான் சார் நேச்சுரலா பண்றீங்க. அது ஒண்ணுதான் நேச்சுரலா பண்றீங்க.
அது உங்க ஒப்பீனியன் மேடம்.
அவலம். அவலப்பட்டீங்களா சார்? கவலைப்பட்டீங்களா? கோபம். எல்லாத்துலயும் இதான் சார் பண்றீங்க. வேற ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணுங்க. உங்களுக்கு கோவமே வராதா சார்?
கோபம் வரும் மேடம்,
கோவப்படுங்க சார், சிரிக்காதீங்க, கோவப்படுங்க.
கோவத்தை காமிச்சிட்டேன்.
உங்களுக்கு கோவம் வரணும், அது என்ன பண்ணும் சொல்லுங்க, பண்ணலாம்.
சரி,
கோவம் எப்போ தெரியுமா பட்டீங்க? உங்க வீடியோ ப உங்க வீடியோவை ட்ரால் பண்ணி ஒரு யூடியூபர் போட்டிருந்தாரே, அப்ப கேட்டீங்கல்ல, செருப்பால அடிப்பேன், செருப்பால அடிக்கணும் உன்னை, அதுதான் கோவம்.
ஆமா ஆமா ஆமா, எஸ் மேடம், ஆமா மேடம்.
இப்போ நீங்க பண்றதுக்கு பேர் கோவமா?
இது ஒரு டைப் ஆஃப் கோவம் தான்.
இதுல இருந்து தெரியலையா?
அதுலயுமே ரொம்ப கோவம் காமிச்சு இது கோவம் காமிச்சிருப்பேன் மேடம், பேச்சுல தெரிஞ்சுச்சு.
உண்மையான கோவம் அதுதான் சார். ஒரு நடிகன் என்ன பண்ணும், ஒரு ஆக்டர் என்ன பண்ணும், ரியலா தான் நீங்க வெளிக்காமிக்கணும். ஒரு கோவம் எப்படி இருக்குமோ அதை காமிச்சாதான் நீங்க ஆக்டர்.
உண்மைதான் காமிச்சேன் இல்லை. அதே இது பாவம் எல்லாரும் எடிட் பண்ணி போட்டிருப்பாங்க. அந்த யூடியூபர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை டிஃபேம் பண்றப்ப எடிட் பண்ணி போட்டிருக்கப்ப நிறைய பேர் இந்த சீன்ஸ் தான் எடுத்து போட்டிருந்தாங்க மேடம்.
வெட்கம்.
சார் எந்த பொண்ணுக்கிட்டே போய் இப்படி வெக்கப்படுறாதீங்க சார், ஓடிடுவாங்க. இப்படிதான் வெக்கப்படுவீங்க.
tamilnadu வெக்கப்பட்டு போய் தான் மேடம் இருக்கு.
இதுக்கு பேரு வெட்கம் இல்லை சார், தயவு செஞ்சு வெக்கப்படுங்க சார்.
வெக்கப்படுறதா? ஆண்களோட வெக்கம் அப்படிதான் மேடம் இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ரொமான்டிக்காக பார்த்துட்டு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக.
எங்க சார் இன்னொரு வாட்டி ரொமான்டிக்கா பாருங்க. ஓகே, உங்களுக்கு என்ன ஏஜ் சார்?
எனக்கா தேர்ட்டி சிக்ஸ் மேடம்.
ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்களா சார் யாராவது?
நிறைய ப்ரொபோசல் வருது மேடம்.
ஏன் நீங்க ஏன் அக்செப்ட் பண்ணல?
அதான் சோசியல் மீடியால நம்ம இண்டிவிஜுவல் கேரக்டர் கெஸ் பண்ண முடியாது இல்லையா?
அது இப்போதான் நேர்ல மீட் பண்ணலாம், பேசலாம், என்ன வேணா பண்ணலாமே சார். நீங்க நேர்ல மீட் பண்ணி பார்த்து என்னன்னு பார்த்து பேசலாம்.
நான் அந்த லெவல்லாம் யோசிக்கல மேடம். இப்போ ஒன்றும் இல்லை மேடம்.
கல்யாணத்தை பத்தி என்ன யோசி?
இப்போ ஒரு மதுரையிலேயே ஒரு ப்ரொபோசல் வருது அப்படின்னா நம்ம மதுரையில் எப்படி என்ன அப்படின்னு நம்ம இது பண்ணலாம், அடுத்த லெவல் போகலாம்
சரி ஓகே. இப்போ நீங்க ஒரு பொண்ணு மேல உங்களுக்கு லவ் வந்துருது, அந்த பொண்ணுகிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. நீங்க இன்ஸ்டா ரீல்ல பண்ற மாதிரி கோமாளித்தனமா தான் பண்ணுவீங்களா, இல்ல ரியல் லைஃப்ல அந்த பொண்ணை பார்த்த உடனே உங்களுக்கு எப்படி அந்த பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்ணணும்னு தோணும், எப்படி பண்ணுவீங்க?
மேடம். அதெல்லாம் கோமாளித்தனம் இல்லை மேடம். பெண் ரசிகைகள் ஜாஸ்தியானதே வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்டிக் ரீல்ஸ்லாம் அவ்வளோ லைக் பண்ணுறாங்க madam.
Romantic reel.
Romantic reels நான் நேச்சராக பாடியிருப்பேன். அந்த நேச்சராக பாடின பாட்டுக்கே பாருங்க எவ்வளோ லைக்ஸ் எவ்வளோ இது. நம்மளுக்கு தெரியும்ல மேடம் நம்ம யாருன்றது. குரலாக ரசிக்கிறாங்க, நம்ம பண்ணுறதெல்லாம் நல்லா ரசிக்கிறாங்க மேடம்.
சரி, நீங்க அந்த சீன் எங்களுக்காக பண்ணிக்கோங்க. ரியல் லைஃப்ல ஒரு பொண்ணு மேல உங்களுக்கு லவ் இருக்கு, எப்படி ப்ரொபோஸ் பண்ணுவீங்க? என்ன மாதிரி டைலாக் சொல்லி ப்ரொபோஸ் பண்ணுவீங்க?
ரொம்ப பிடிச்சிருக்கு, கடைசி முடி வச்சு காப்பாற்று. I love you.
சரி ஓகே சார், நீங்க மனசாட்சியை தொட்டு இப்போ இந்த கொஷினுக்கு பதில் சொல்லுங்க. உங்களோட வீடியோக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு நாள் கூட மனசு கஷ்டமாயி நீங்க உடஞ்சி உட்கார்ந்ததே இல்லையா?
Never madam.
நெவரா?
ம்
கஷ்டப்பட்டதே இல்லை? பொய் சொல்லாதீங்க சார்.
இல்லை மேடம், நான் அதாவது சங்கடப்பட்டது உண்டு. கஷ்டம்ன்றது வேற, சங்கடம்ன்றது. சங்கடப்பட்டது கெட்ட வார்த்தையில கொண்டு வந்து போடுவாங்க பாருங்க. தமிழ் கலாச்சாரத்தையும் மறந்து ஒரு ஆபாசமாக போடுறப்ப என்னடா அப்படி போட்டிருக்காங்களேன்ட்டு என் கண்ணில் படுற கெட்ட கமெண்ட்டை டெலீட் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணி விடுவேன் மேடம். அது பண்ணியிருக்கேனே தவிர மற்றபடி நம்மளை வேற சில இது கேள்விப்பாடுகள்லாம் போனால் சந்தோஷமா எதுக்குன்னு சந்தோஷமா போயிடுவேன்.
அப்போ ஜாலியாக தான் போயிட்டு இருக்கு உங்க லைஃப்ல, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க இந்த மாதிரி தான் ரீல் பண்ணி போட்டுட்டு இருக்க போறீங்க.
ரீல்ஸ் பண்றது மேடம் நல்லா சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நிறைய மீடியாக்கள் இதை தான் தப்பு பண்றீங்க. நான் என்ன மட்டும் சொல்லவில்லை, திறமையானவர்கள் சமுதாய ஊடகங்களை எவ்வளவோ பேர் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா நேர்மையான ஆட்கள். நிறைய சோசியல் மீடியாவில் பணம் கலெக்ஷன் பண்ணுறதோ எது வரைக்கும் எந்த பெய்டு ப்ரொமோஷனும் பண்ணல மேடம். எவ்வளோ ப்ரொபோசல் வந்துகிட்டு இருக்கு தெரியுங்களா? ஏன்னா நம்ம ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர், ஒரு அந்த சமுதாயத்தில் அந்தஸ்தான வேலையில் இருக்கோம். எல்லாருக்கும் பெய்டு ப்ரொமோஷனை அவாய்ட் பண்ணி விட்டேன். இப்போ இன்டர்வியூ எடுத்துக்கோங்க, பெய்டு ப்ரொமோஷன் யாருக்கும் நான் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? அது தப்பு. திறமைகளை வந்து சமுதாய ஊடகங்களில் யாராவது ஒரு நபர் காமிச்சாங்கன்னா அவங்கள வந்து ஊக்கம் தான் படுத்தணுமே தவிர அந்த மாதிரி பேச என்னை பற்றி பிரச்சனை இல்லை மேடம். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே மென்டல் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி.
மென்டல் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி, ரொம்ப தைரியமான ஆட்கள். நீங்கள் ஆயிரம் கேமரா வந்து நின்ட்டாலும் ஆயிரம் இடம் வச்சாலும் நான் அதை பற்றி பயப்பட போகிறதில்லை. நிறைய பெர்ஃபார்ம் பண்ணி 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 நான் பழந்துன்னு கொட்டை பொட்டேன்னு வைங்களே. ஸ்பீச்சும் அப்படிதான் மேடம், ஸ்பீச் காம்படிஷன். ஆனால் பட் பார்த்தீங்கன்னா வேறு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஈக்குவலாக கூட திறமை இருக்கலாம். அவனுக்கு ஒரு சேருக்கு நாலு நாற்காலி மாதிரி நாலு முகம் இருக்குது மேடம். திறமையும் வேணும், தைரியமும் வேணும், நல்ல குணமும் வேணும், நல்ல நடவடிக்கை பழக்க வழக்கங்கள் வேணும். ஏதாவது ஒன்று இருந்தாலும் அவனோட டோட்டல் கரியரும் ஸ்பாயில் ஆயிரும் மேடம். ஸோ இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் ஒரு வணிக நோக்கத்தில் இல்லாமல் அவங்களோட திறமைகளை மட்டும் காட்டுறதும் அவங்களோட துறையோட வளர்ச்சியை பற்றி யோசிக்கிறவங்கள கண்டிப்பாக ஊக்கம் தான் படுத்தணும் மேடம்.
ஓகே சார், எல்லா கொஸ்டினுக்குமே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு பதில் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி மேடம், thank you.